தூய மத்தேயு திருத்தூதர். தட்டப்படும் கதவு. புனித மத்தேயு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் 12 சீடர்களுள் ஒருவர். நற்செய்தியை எழுதியவராகவும் அவர் நமக்கு காணப்படுகின்றார். இந்த நாளில் தட்டப்படும் கதவு என்ற தலைப்பில் நாம் தியானிப்போம். திருவழிபாட்டு நூலை எடுத்து வாசித்து பார்த்தால் அங்கு ஒரு இடத்தில் தட்டப்படும் கதவு பற்றி நமக்கு சொல்லப்படுகிறது. இயேசு கிறிஸ்துவாகிய ஆண்டவர், நான் உன் கதவண்டை நின்று கொண்டு கதவை தட்டிக்கொண்டே இருக்கின்றேன். நீ தட்டப்படும் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் உள்ளே வந்து உன்னோடு தங்குவேன், தங்கி உன்னோடு விருந்துண்பேன் என்று சொல்கின்றார். இந்த அழகான ஒரு உவமையை தூய மத்தேயு தன் வாழ்நாளில் செயல்படுத்தி காட்டினார். எப்படி என்று கேட்டால், அவர் வெறுக்கத்தக்க ஓர் இடத்தில் அமர்ந்திருந்தார். அந்த கதவை தட்டுவார் யாருமே இல்லை. அப்படியே தட்டினாலும் வெறுப்புணர்வோடு தான் அந்த கதவை தட்டினார்கள். அந்த இடத்தின் பெயர் சுங்கச்சாவடி. ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அன்போடு சென்று அந்த சுங்கச்சாவடியை தட்டி, மத்தேயு, நீ எழுந்து என் பின்னே வா என்று சொன்ன உடனேயே தட்டப்பட்ட கதவை திறந்து கொண்டு தூய மத்தேயு எழுந்து வந்தார். எழுந்து வந்து இயேசு கிறிஸ்துவை தன் வீட்டில் வரவேற்றார். வீட்டில் வரவேற்று இயேசு கிறிஸ்து அவருக்கு உணவளிக்கவில்லை. ஆனால் இவர் அவருக்கு மிகப்பெரிய ஒரு விருந்தை ஏற்பாடு செய்து இயேசு கிறிஸ்து சொன்ன அந்த வார்த்தைகளுக்கு இணங்க இயேசு கிறிஸ்து அந்த வீட்டில் விருந்தை உண்கின்றார். அன்பார்ந்தவர்களே, மத்தேயுவின் வாழ்க்கை நமக்கு ஒரு பாடம். நாம் எந்த நிலையில் இருந்தாலும் கூட ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தொடர்ந்து நம் இதய கதவை தட்டி கொண்டே தான் இருக்கின்றார். மத்தேயு சமயம் பார்த்து உடனடியாக அந்த கதவை திறந்தார். இயேசு கிறிஸ்து உள்ளே நுழைந்தார். அவரது வாழ்வே மாறிப்போனது. அதற்கு பிற்பாடு தன் வீட்டை விட்டு, உள்ள வீட்டை விட்டு மத்தேயு இயேசு கிறிஸ்துவை வெளியேற்றவே இல்லை. நாள்தோறும் இயேசு கிறிஸ்துவுக்கு விருந்து வைத்தார். அப்படி விருந்து வைத்ததன் விளைவு என்ன? இயேசுவே விருந்தாகி மத்தேயுவுக்கு நற்கருணை வடிவில் கையில் கிடைத்தார். அதை இறுக பற்றி பிடித்து கொண்டார் என்று பாவி பாவி என்று அந்த ஊராரால் அழைக்கப்பட்ட மத்தேயு எல்லா உலகம் எங்கும் தூய மத்தேயு திருத்தூதர் என்று அழைக்கப்பட்டு ஆலயத்தில் புனிதராக நிலைநாட்டப்பட்டுள்ளார். நீங்களும் நானும் புனிதராக வர வேண்டும் என்று கேட்டால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தட்டிக்கொண்டே இருக்கின்றார். இதய கதவை திறப்போம். உள்ளே வந்து நாம் அவருக்கு விருந்து வைக்கிறோமோ இல்லையோ, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு விருந்து வைக்கிறார் நற்கருணை வடிவில். நற்கருணையை வாங்கி உண்ணும் பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை புனிதராக மாற்றுகின்றார். நாமும் மத்தேயுவைப் போல புனிதராக வாழ்வோம். இதை ஏற்றுக்கொண்டு நாள்தோறும் நாம் ஆலயத்திற்கு செல்வோம், நற்கருணையை வாங்கி உண்போம், இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வோம், மத்தேயுவைப் போல புனிதராக வாழ்வோம்.